நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, Union Public Service Commission டிபார்ட்மெண்ட்லேருந்து அறிவிக்கப்பட்ட எண்ணூற்றி இருபத்தி ஏழு காலியிடத்துக்கான காம்பினைடு மெடிக்கல் சர்வீசஸ் எக்ஸாமினேஷன் போஸ்ட்டுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒரு அருமையான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்புங்க. Regular basis central government வேலைவாய்ப்புங்க. Job location anywhere in India. Eligibility பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. ஆன்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. நமக்கு வந்து எல்லாமே post name, education qualification, age limit, salary rate, selection process, application fees, apply பண்ண டேட்டில் வந்து கிளியராக பார்க்குறது முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த என்ன போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா Medical Officers Grade in General Duty Medical Officer Sub Cadre Central Health சர்வீஸருக்கு வந்து நூற்றி அறுபத்தி மூணு வேலை எடுத்து வேலை வாய்ப்பும், Assistant Divisional Medical Officer in the ரயில்வேக்கு வந்து நானூற்றி ஐம்பது வேலை எடுத்துக்கான வேலை வாய்ப்பும், General Duty Medical Officer in New Delhi Municipal Council வந்து பதினான்கு வேலை எடுத்துக்கான வேலை வாய்ப்பும், General Duty Medical Officer Grade Two in Municipal Corporation of டெல்லியில் வந்து இருநூறு போஸ்ட் வேகன்சி அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. Eligibility உங்களுக்கு வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாமினேஷன் வந்து வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் முப்பத்தி ரெண்டு வயசு கொடுத்துருக்காங்க. முப்பத்தி ரெண்டு வயசு உள்ள இருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுக்கு டேட் ஆஃப் பர்த் மேலே இருக்கிறவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் வந்து உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேட்டகரி வந்து த்ரீ இயர்ஸும் பிடபிள்யூடி கேட்டகரி வந்து டென் இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து இந்த வேலை வாய்ப்புன்னு salary ரேட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா பே லெவல் பர் மந்த்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அறுபதாயிரத்துக்கு மேலே தான் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அறுபத்தி மூணாயிரம் ப்ளஸ் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க பர் மந்த் ஒரு ஆளுக்கு. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷனுங்க. அதாவது எழுத்து தேர்வு. எழுத்து தேர்வில் வந்து பாஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து இன்டர்வியூ, நேர்முக காணலில் பாஸ் பண்ணுறவங்க வந்து பர்சனாலிட்டி டெஸ்ட் மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன். உங்களோட டாக்குமெண்ட்டை வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து அவங்க வெரிஃபிகேஷன் பண்ணி இந்த வேலை வாய்ப்பு ஜாப்பை வந்து கன்ஃபார்ம் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் கல் கட்டணம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி உமன்ஸ் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா நோ ஃபீஸ். இவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதர் கேட்டகரி ஜென்ரல் கேட்டகரி பார்த்தீங்கன்னா பெர் ஒரு ஆளுக்கு வந்து இருநூறுபா கொடுத்துருக்காங்க. பேமெண்ட் மோடு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இந்த வேலை வாய்ப்பு வந்து நீங்கள் வந்து பே பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட் இந்த வேலை வாய்ப்பான ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா பத்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரலேருந்து தொடங்கி முப்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் எண்டு முன்னாடி இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பான டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் நடக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு டவுட் இருந்தால் நான் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் Official Notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறோம். அதை கிளிக் பண்ண இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம்.